ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எனக்கு என்ன தோணுறது தெரியுமா? என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேம்மா, இது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது கற்பனை. என்னன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே தான் அந்த ஒரு காயம் இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க.
இல்லைம்மா, கோவப்பட்டு நேரடியாகவே பேசுகிறேன் நம்ம சொந்தக்காரங்க.
கேளுங்க, ஊர் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்குங்க, ரெண்டு பேரும் கேட்டுக்குங்க.
ம் சொல்லுங்க.
நீங்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மாதிரி பார்த்ததுன்னா, ஓ நம்மளை கேவலமாக பார்க்குறாங்களோ, நம்மளை இப்படி சொல்கிறாங்களோ, எவனோ ஒருத்தன் சொல்லுவான். ஊருக்குள்ளே எல்லாரும் எல்லாம் வந்து கெட்டவங்களா இருக்க மாட்டாங்க.
அடுத்தவங்க சொல்றதோட சொந்த பந்தம் தான் மேம் நிறைய பேசுறாங்க மேம்.
சொந்த பந்தத்துக்கு வேற வேலை கிடையாதுமா. நல்லா இருந்தா பார்த்து பொறாமப்படுவாங்க, நல்லா இல்லைன்னா இந்த மாதிரி குறை சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம வாழவே முடியாது. நீ நல்லா இருந்தேன்னா என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு என்ன, அவ அப்படி இருக்கா, அப்படிதான் பேசுவாங்க. இல்லை உனக்கு கஷ்டம் வந்துட்டா வரத்துக்கே பயப்படுவாங்க, ஐயையோ அங்கே போனால் அவங்க கஷ்டம் நமக்கு தொத்திக்குன்னு நினைப்பாங்க. இதுதான் சொந்த பந்தம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ என்னைக்கு மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னு பற்றி கவலைப்படுறத நிறுத்துறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்க போகிறது. எவனோ எப்படியோ பேசிட்டு போகிறான், நீ ஏன் கவலைப்படுற?